அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணியை வலிமைப்படுத்த ஓபிஎஸ்க்கு ஆளுநர் பதவி, எடப்பாடி பழனிசாமியை கேட்காமல் பாஜக எடுத்த புதிய முடிவு. NDA கூட்டணி வலிமையான கூட்டணி என அவர்கள் வெளியில் கூறிக்கொண்டிருந்தாலும் கூட உண்மையை கூற வேண்டும் என்றால் NDA கூட்டணி ஒரு பலகீனமான கூட்டணியாகத்தான் இருந்து வருகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்களுக்கு கூட முப்பது சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பல ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அதிமுக இரண்டாவது இடத்தை பெறுமா என்பது கேள்விக்குறி. மேலும் இந்த கூட்டணியில் பாமக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் என பல்வேறு கட்சிகள் இடம்பெற்றிருந்தாலும் கூட அவர்களுக்கான வாக்கு வங்கி என்ன என்பதுதான் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் வலிமையான கூட்டணியாக கருதப்படக்கூடிய திமுக கூட்டணியில் இன்றளவும் தொகுதி பங்கீடு உடன்பாடு எட்டப்படவில்லை. இப்படி பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் தற்பொழுது விஜய் அவர்கள் எழுச்சி பெற்று வருவதாகவே கூறப்பட்டு வருகிறது. ஆனால் NDA கூட்டணி வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தே ஆக வேண்டும் என்று தொடர்ந்து காய்களை நகர்த்தி வருகிறது. அதற்காக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் NDA கூட்டணியோடு பயணித்த அனைவரையும் ஒன்று திரட்டி வருகிறது. அதே சமயத்தில் NDA கூட்டணியின் வாக்கு வங்கியை பிரிப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் OPS, சசிகலா மற்றும் ராமதாஸ் போன்றவர்களை திட்டமிட்டு ட்விஸ்ட் செய்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட போதுமான செலவுகளுக்கான பணத்தை வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும், இவர்களும் போட்டி வேட்பாளர்களை நிறுத்தினால் கண்டிப்பாக அது அதிமுகவின் வாக்கு வங்கியைத்தான் பிரிக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே OPS அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்து வைத்துள்ள வேட்பாளர்களோடு தொலைபேசியில் பேசிய ஆடியோக்களும் வெளியாகி இருக்கிறது. அப்பொழுது OPS அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நீங்கள் வேலை செய்ய வேண்டும், உங்களுக்கு கண்டிப்பாக சீட் வழங்கப்படவில்லை என்றால் நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வேட்புமனுவை தாக்கல் செய்து இரட்டை இலை சின்னம் வேண்டும் என்று கேளுங்கள், மற்றதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், அதற்கான செலவை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கூறியிருப்பது இது சசிகலாவின் ஆதரவின் பேரில்தான் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து OPS இதுபோன்று செய்து வருகிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. காரணம், OPS எந்தவிதமான நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் இணைகிறேன் என பலமுறை கூறியும் கூட எடப்பாடி பழனிசாமி அதற்கு மறுப்பு தெரிவித்து வருகிறார். இவற்றை அப்படியே ரெக்கார்ட் செய்து டேப்பாக எடப்பாடி பழனிசாமி ஆமித்ஷா அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அமித்ஷாவும் இதனை பார்த்துவிட்டு இன்னும் இரண்டு நாளில் ஓபிஎஸ்ஐ சந்திக்க டெல்லிக்கு வருமாறு அழைத்திருக்கிறார். OPS மிக விரைவில் டெல்லிக்கு செல்ல உள்ளார். அப்பொழுது OPS NDA கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று மீண்டும் அழைப்பு விடுக்கப்படும் என்றும் ஏற்கனவே அண்ணாமலையும் இதைதான் கூறி வருகிறார். அதே சமயத்தில் OPS NDA கூட்டணிக்கு வந்தால் அவருக்கு என்ன லாபம் என்று அவரது ஆதரவாளர்கள் கேட்டு வருகிறார்கள். OPS NDA கூட்டணிக்கு வந்தால் அவருக்கு பாஜகவின் சார்பில் ஏதாவது ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் பதவி வழங்கப்படும். மேலும் அவரது மகனுக்கு அமைச்சரவையில் கண்டிப்பாக இடம் வழங்கப்படும். அதற்கு முன்பாக அவருக்கு மாநிலங்களவை எம்பி பதவி வழங்கப்படும். இவற்றை பெற்றுக்கொண்டு OPS NDA கூட்டணிக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும். அவ்வாறு செயல்பட்டால் NDA கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும். மேலும் ஓபிஎஸ்க்கும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது. தற்பொழுது ஓபிஎஸும் சசிகலாவும் ஒருங்கிணைந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். முதலில் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் பிரிக்க வேண்டும் என்பதற்காக OPS இவ்வாறு அழைக்கப்பட்டு அவருக்கு வேண்டிய ஆஃபர்கள் கொடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. OPS இவற்றை பெற்றுக்கொண்டு NDA கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதனால் NDA கூட்டணியினுடைய வாக்கு வங்கி சிதறாது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ஓபிஎஸ்ஐ NDA கூட்டணிக்கு கொண்டு வந்தால்தான் எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பார். அதே சமயத்தில் அவருக்கு ஆளுநர் பதவி வழங்கும் பொழுது அவர் அரசியலிலிருந்தே வெளியேறி விடுவார். ஏறக்குறைய அவர் அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்படக்கூடிய நிலைதான் என்றாலும் மிகையாகாது. அதே சமயத்தில் ops அவர்கள் வேறு மாநிலத்தின் ஆளுநராக மாறும் பொழுது அவர் தமிழகத்தினுடைய அரசியலில் தலையிட முடியாது. இப்படி ஓபிஎஸ்ஐ அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்தும் திட்டத்தை பாஜக கையில் எடுத்துள்ளது. அதே சமயத்தில் ஓபிஎஸ்க்கு இது மிக பொருத்தமாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் ops இனிமேலும் அரசியலில் கோலோச்ச முடியாது. ops அவருக்கு இருந்த வாய்ப்புகள் அனைத்தையும் வீணடித்து விட்டார். இனிமேலும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அரசியல் செய்ய முடியாது. ஒன்று திமுகவோடு கூட்டணிக்கு செல்ல வேண்டும் அல்லது தவெகவோடு கூட்டணிக்கு செல்ல வேண்டும். அதையும் அவர் நிராகரித்து விட்டார். நான் அதிமுகவோடு தான் இணைவேன் என்று கூறுகிறார். ஆனால் அதிமுகவில் இணைத்துக் கொள்ள எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் பாஜக கொடுத்துள்ள ஆஃபரை ops ஏற்றுக்கொள்வார் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.